ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே நம்ம வந்து பார்த்துட்டோம்னா, காசாக்குள்ள இப்போ ஒரு சமாதான யுத்த நிறுத்தம் வரப்போவதாக வந்து ஒரு சில செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கு. இன்னும் வந்து ரெண்டு பக்கமுமே அபிஷியலாக வந்து வெளியிடலை. ஆனால் 45 நாள் முதல்ல வந்து தற்காலிக நிறுத்தமும், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 45 நாள் வைத்து அதுக்கப்புறம் வந்து நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை வந்து பார்த்தா கைரோல வந்து போய் கொண்டிருக்குது. இதை வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய அழுத்தத்தின் காரணமாகவே இந்த ஒரு பேச்சுவார்த்தை போற மாதிரி தெரியுது. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஒரு தடவை கிடையாது, இரண்டு தடவையாக வந்து தொடர்ந்து வந்து மிரட்டி கொண்டே இருக்காரு. அங்கிருந்து முதல் தடவை என்ன சொன்னாருன்னா, நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளை விட்டுறணும், இல்லாட்டினா காசா நரகமாயிரும் அப்படின்றாரு. அப்பவே வந்து என்ன சொன்னாங்கன்னா, காசால இருக்கக்கூடியவங்களா ஏற்கனவே இப்ப காசா நரகமா தான் இருக்கு, இன்னி என்னத்தை போய் நரகமா ஆகிறதுக்கு, ஏன்னா அங்க வீடு இல்லை, வாசல் இல்லை, எதுவுமே இல்லை, சாப்பாடு தண்ணி கரண்ட்டுன்னு எதுவுமே இல்லை, குடும்பத்துல இருக்கிறவங்களாம் இறந்துட்டு இருக்காங்க, இதுக்கு மேலேயும் வந்து காசா நரகமாக்கலாம் முடியாது அப்படிங்கிறதை சொல்லியிருந்தாங்க. இப்ப நேத்து சாயங்காலமும் வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் தரப்புல இருந்து நான் வர்றதுக்குள்ள கண்டிப்பா என்ன இருக்கணும், ஒரு யுத்த நிறுத்தம் வந்திருக்கணும், அப்படி இல்லாட்டினா நான் வந்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப கடுமையாக நடந்து கொள்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு அறிவிப்பு நேற்று கொடுத்துருந்தாங்க. என்ன செய்வீங்க, என்ன கடுமையாக நடந்து கொள்வீங்கன்னு கேட்டா அதை வந்து இந்த தடவை தெரிவிக்கல. முதல் தடவை அவங்க வந்து நரகம்னு சொன்னதுக்கு ஏற்கனவே அந்த மாதிரிதான் இருக்குதுன்னு சொன்னனால இந்த தடவை வந்து நான் கடுமையா நடந்து கொள்வேன் அப்படிங்கிறத மட்டும் வந்து என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து ட்ரம்ப் வந்து ஒரு யுத்த நிறுத்தம் வர்றதையும் அதே மாதிரி வந்து அங்கிருந்து பிணைக்கேதிகள் வெளியே வர்றதுக்கான ஒரு வேலையை தான் வந்து அழுத்தமாக கொடுத்து கொண்டிருக்காரு. அதனாலதான் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இஸ்ரேலும் வந்து காசாவும் சேர்ந்து வந்து பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்காங்க. அதுல வந்து கத்தாரும் இருந்துட்டு இருக்காங்க, எஜிப்டும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து நிரந்தர நிறுத்தம் வருமா, இல்ல வந்து இது வந்து 45 நாள் அந்த மாதிரிலாம் வந்து தற்காலிக நிறுத்தத்தை முடித்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் சந்தேகமாக இருந்துட்டு இருக்கு. பாலஸ்தீன போராளிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தா அவர்கள் வந்து நிரந்தர நிறுத்தம் வர்ற வரை நம்ம விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. நமக்கு அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. லெபனான் இல்லாட்டினாலும் சரி, ஈரான் இல்லாட்டினாலும் சரி, நாங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத தான் வந்து காசால இருக்கவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து நிரந்தர நிறுத்தத்துக்கு வந்து இவங்க சம்மதிப்பாங்களா, இல்ல சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சுட்டு பிணை கைதிகளை வாங்கிட்டு மறுபடியும் வந்து யுத்தத்தை ஆரம்பிப்பாங்களா, நிறைய ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்பி கொண்டே இருக்குது. இதை வந்து இஸ்ரேலுடைய காட்ஸும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு இப்ப பாதுகாப்பு மினிஸ்டரா வந்திருக்காரு. அவர் சொன்னது வந்து நாங்க வந்து கிட்டத்தட்ட 90% வந்து நெருங்கிட்டோம் பேச்சுவார்த்தையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது கத்தார்லயுமே வந்து அவங்களும் பேச்சுவார்த்தை நெருங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் வந்து எஜிப்டுடைய தலைமையிலையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தையை வந்து கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு கொண்டு போயிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்துல வந்து ஸ்டாப் ஆயிட்டு இருக்குது, அதாவது லேட் ஆயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அது இஸ்ரேல் வந்து இன்னும் ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிக்காம இருக்காங்க. அதாவது வந்து முதல் 45 நாள் தற்காலிக நிறுத்தம் வரும்போதே என்ன பண்ணும், நீங்க வந்து முக்கியமான இடங்கள்லாம் இருக்கு, கடற்கரை பகுதி, இன்னும் வந்து ஒரு சில பகுதிகள்ல இருந்து நீங்க உங்களுடைய ஆட்களை வந்து முதல் நாள்ல இருந்து என்ன பண்ணிடணும், பின்வாங்கிடணும்னு சொல்லிட்டு காசா தரப்புல இருந்து கோரிக்கை வைத்ததாகவும் அதை இன்னும் அவங்க சம்மதம் தெரிவிக்காம இருக்கிறதுனால அது இன்னும் முடிவாகாம இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
இருந்தாலும் 90% நெருங்கி இருக்கிறதாக சொல்றாங்க. காசாவுக்கு இது வந்து நிரந்தர நிறுத்தமாக மாறக்கூடியதாக இருந்தால் இந்த ஒரு யுத்த நிறுத்தம் வர்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு ஒரு சிறந்ததாக இருக்கும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு 90%னு சொல்றாங்க. இன்னும் வந்து முழுசா வந்து அக்ரிமெண்ட் முடிக்கல. முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அனௌன்ஸ்மெண்ட் வரும். இதுல நிறைய விஷயங்கள் வந்து ஒளிந்திருக்கு. ஏன்னா லெபனான்ல வந்து தற்காலிக நிறுத்தம்னு சொல்லிட்டாங்க. சொன்னாலும் வந்து நிறுத்தினதுக்கு அப்புறம் தொடர்ந்து தாக்குதல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. 2 மாசத்துக்கு அப்புறம் நாங்க மறுபடியும் தாக்குதலை ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா லெபனான்ட்ட வந்த யுத்தமே தற்காலிக நிறுத்தம் தான். அது வந்து நிரந்தரம்னு சொல்லி மாத்தி செய்யல. வைக்கும் போதே வந்து தற்காலிக நிறுத்தம் தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பேச்சுவார்த்தையில வந்து நிறுத்தி வச்சாங்க. இருந்தாலும் அந்த 2 மாசம் கூட வந்து சும்மா இல்லாம இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதையெல்லாம் யோசிச்சுதான் காசால இருக்கக்கூடிய போராளிக்குழு என்ன பண்ணுவாங்க, பேச்சுவார்த்தையில வந்து இறுதி முடிவை வந்து எட்டுவாங்க. இது காசாவுடைய சமாதான பேச்சை பத்தி வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது இல்லாம இன்னைக்கு கத்தார்ல வந்து பார்க்கும்போது நாளைக்கு வந்து தேசிய தினம் கொண்டாட போறாங்க. தேசிய தினம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாடுமே வந்து ரொம்பவே வந்து செலவெல்லாம் செய்து வந்து கொண்டாடுவாங்க. அதுலயும் கத்தார்லாம் வந்து செல்வ செழிப்புல இருக்கக்கூடிய ஒரு நாடு. அவங்களுடைய தேசிய தினம் அப்படிங்கும்போது அவங்க நிறைய செலவெல்லாம் செய்வாங்க. ஆனா இந்த தடவை எந்த செலவும் செய்யக்கூடாது, எந்த ஒரு வீண் விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா வந்து பாலஸ்தீன மக்கள் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம், செலவுகளை எல்லாம் குறைச்சு நிகழ்ச்சிகளை எல்லாம் குறைச்சு நம்ம சிம்பிளா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப கத்தார் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து கத்தாருடைய தரப்புல இருந்து இயங்குறவங்க தான் அல் ஜசீரா. அவங்க தான் வந்து ஃபண்ட் ப்ரொவைட் பண்றாங்க. அவங்களுடைய நியூஸ் சேனல் தான் அல் ஜசீரா. அதனால அல் ஜசீரா நேத்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள்கிட்ட எல்லாம் நிறைய பேர்கிட்ட, ஒருத்தவங்க 2 பேர்லாம் கிடையாது, நிறைய பேர்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கத்தாரை பத்தி கேட்டிருக்காங்க. கேட்டபோது இந்த போர்ல எங்களுக்கு சவுதி கூட ஆதரவு கொடுக்கல, எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து ஆதரவு கொடுக்கறதே கத்தார் தான் சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்பவே வந்து நல்ல விதமா பேசியிருக்காங்க. கத்தார் மக்கள் நல்லா இருக்கணும், கத்தார்ல இருக்கக்கூடிய ஆட்சி நல்லா இருக்கணும், அவங்க தான் சமாதானத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய போராளிகளுக்கு சம்பளமே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அதுதான் உண்மை. கத்தாருடைய தலைமையில தான் அல் ஜசீரா இயங்கி கொண்டிருக்குது. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு சம்பளம் கொடுக்கறதே கத்தாராக தான் இருந்துட்டு இருக்கு. அவர்களுடைய தலைவர்களை எல்லாம் கொண்டு போய் இருப்பிடமாக வந்து கத்தார்ல தான் அவங்க தங்க வச்சிருந்தாங்க. ஹெட் குவார்டர்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து கத்தார் வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. பாலஸ்தீன மக்களும் வந்து அவர்களை வாழ்த்தக்கூடிய காட்சிகள்லாம் நேற்று வந்து வீடியோல ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இது இல்லாம இன்னைக்கு அங்க நடந்த ஒரு சண்டையை பத்தி பார்க்கும்போது ரஃபா பகுதியில இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்துல வந்து இஸ்ரேல் ராணுவம் இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு போராளிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த கட்டிடத்தை சுத்தி வந்து பொறி வச்சு அவர்களை அதுக்குள்ள என்ன பண்றாங்க, எல்லாரையும் ஒரே நேரத்துல உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய நிலைமையில என்ன பண்றாங்கன்னா இந்த கட்டிடத்தை வெடிக்க வச்சு ஒட்டுமொத்தமாக அந்த இடத்துல மட்டுமே அந்த கட்டிடத்துக்குள்ள 15 பேர் வந்து உயிரிழக்கிறாங்க, இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க. இது வந்து ஒரு பெரும் தாக்குதலாக இன்னைக்கு வந்து ரஃபா பகுதியில பார்க்கப்படுது. அது இல்லாம 3 மெர்குவாக்களையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா போராளிகள் இன்னைக்கு அழிச்சிருக்காங்க. இதெல்லாம் காசால இருந்து வந்த செய்திகள். அடுத்து அப்படியே நம்ம அமெரிக்காவை பார்த்தோம்னா ஜோ பைடன் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. நான் வந்து ஒரு சுத்தமான ஜியோனிஸ்ட் தான், அப்படி நான் ஜியோனிஸ்ட்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணிருக்காருன்னா கடைசி காலத்துல வந்து ஜோ பைடன் ஆட்சியை விட்டு போறதுக்கு முன்னாடி ஜியோனிஸ்டுடைய பாசத்தை அன்பெல்லாம் வந்து வாங்குறதுக்காகவே இப்படி ஒரு பேச்சை வந்து பேசி வச்சிருக்காங்க. யூதர்கள்னு சொல்றது வேற, ஜியோனிஸ்ட்னு சொல்றது வேற. ஜியோனிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து பார்க்கும்போது இனவெறி பிடிச்ச மனிதர்களாக இருக்காங்க. அவங்க தான் இத்தனை நாசத்துக்கும் காரணமானவங்களா இருக்கிறாங்க. எல்லா யூதர்களும் இந்த மாதிரியான சண்டையை வந்து ஆதரிக்கிறது இல்லை. அதுல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஜியோனிஸ்டுகள் மட்டும் தான் ஆதரிக்கிறாங்க. ஆனா அந்த ஜியோனிஸ்டாக நான் இருக்கிறேன்னு சொல்றதே பெருமையா இருக்குன்னு சொல்லிட்டு ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல எல்லாம் நாசி படையும் ஹிட்லரையும் தான் வந்து இந்த உலகம் வந்து ரொம்ப கொடுமையானவங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஹிட்லரை பத்தியோ இல்ல அவங்களுடைய படையை பத்தியோ நாசி படையை பத்தியோ யாரும் பேசுறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா ஹிட்லருடைய இடத்த நெத்தன்யாகும், நாசி படையுடைய இடத்த வந்து இஸ்ரேலுடைய இராணுவம் ஏற்கனவே நிரப்பிட்டாங்க. அந்த வரிசையில ஹிட்லருடைய வரிசையில ஏற்கனவே ஜோ பைடனும் ஹிட்லர் தான், அதுக்கப்புறம் நெத்தன்யாகும் ஹிட்லர் தான் சொல்லிட்டு பதாகைகள்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கையில வச்சு ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சிருந்த காட்சிகள்லாம் நம்ம ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்திருப்போம். இன்னைக்கு அவங்க அதை பெருமையா சொல்லிக்கிறாங்க, நாங்க ஜியோனிஸ்ட் அப்படின்னு சொல்றதுல நாங்க பெருமைப்படுறோம், எங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லைங்கிற மாதிரி வந்து பெருமையாக வந்து ஜோ பைடன் அவர்கள் பேசியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கால எல்லாருமே ஆட்சி செய்யணும்னாவே வந்து அவங்களுக்கு ஜியோனிஸ்டோட ஆதரவு வேணும். அதனாலதான் அமெரிக்கால யார் ஆட்சிக்கு வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப வரக்கூடிய ட்ரம்ப்புமே வந்து பார்க்கும்போது அதே வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. வர்றதுக்கு முன்னாடியே நிறைய அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நேத்து கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஏமன்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, வான் தாக்குதல் பண்ணிருக்காங்கன்ட்டு. அங்க வந்து பார்க்கும்போது நாங்க கண்ட்ரோல் சென்டரையே அழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு கண்ட்ரோல் சென்டர்னா கட்டளை வரக்கூடிய மையம். இவங்க வந்து எல்லாமே வந்து பொதுமக்களுடைய இடத்தை அழிச்சு போட்டு அது வந்து கட்டளை வரக்கூடிய மையம், அது வந்து ஏவுகணைகள் இருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொய்யை வந்து என்ன பண்ணிப்பாங்க, அமெரிக்கா தொடர்ந்து சொல்லிப்பாங்க. சிரியாக்குள்ள பார்த்துட்டோம்னா துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குர்தீஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா அமெரிக்கா வந்து ஏமன் அடிக்குது, துருக்கி வந்து குர்தீஸ் அடிச்சிட்டு இருக்கு, இஸ்ரேல் வந்து பார்க்கும்போது காசாவை அடிச்சிட்டு இருக்காங்க. மூணு பக்கமுமே வந்து பார்த்தா பாலஸ்தீன விஷயத்தின் காரணமாகத்தான் இந்த மூணுமே வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, அப்படியே ஒன்னோட ஒன்னா போயிட்டு இருக்குது. சிரியால ஆசாத்துடைய ஆட்சியை கவிழ்த்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒண்ணு இஸ்ரேலால பாதுகாப்பு இல்லாம இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது துருக்கியாலையுமே பாதுகாப்பு இல்லாம இருக்குது. எல்லாத்துக்கு மேல அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளே வந்து அவங்க எல்லாருமே சேர்ந்துதான் இப்ப ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, இனி வரக்கூடிய காலத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாத அமைப்புகள்லாம் இருக்காங்களே, அவங்கனால பல நாடுகளுக்குள்ள கூட வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்த முடியும். அப்படி ஏற்படுத்தும் போது என்ன ஆகும், அது வந்து முஸ்லிம்களுடைய பேர்ல தான் ஏற்படுத்துவாங்க. சியா பேசக்கூடியவர்களை வீழ்த்தி போட்டு சுன்னா பேசக்கூடியவர்கள் வந்திருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து வேற ஒரு அமைப்புல இருந்தா பிரிஞ்சு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய வந்து கொள்கையெல்லாம் இருக்கும். இப்ப அந்த கொள்கையெல்லாம் பயன்படுத்தி இதுக்கு முன்னாடியே வந்து ஈராக்லேயே பயங்கரவாத தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இனி வரக்கூடிய காலத்துல செய்யக்கூடிய பயங்கரவாத தாக்குதலுக்கெல்லாம் வந்து இவங்கனால முஸ்லீம்களுடைய பேரும் சேர்ந்துதான் கிடப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால சிரியால இருக்கக்கூடிய குரூப்ஸை பொறுத்தளவுக்கு கண்மூடித்தனமா யாரையுமே நம்ம சப்போர்ட் பண்றதுக்கு இல்ல. அங்க பொதுமக்கள் வந்து எல்லா பக்கம் இருந்துமே இறந்துட்டு இருக்காங்க. குர்தீஸை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, துருக்கியுடைய தாக்குதல்ல கொத்து கொத்தா அவங்களும் இறந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம இஸ்ரேலுடைய தாக்குதல் என்ன ஆயிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான் அதிகமா பாதிப்படைகிறாங்க. மற்றபடி அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவாகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், அமெரிக்காவாகட்டும், துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் ஆகட்டும், அவங்க எல்லாருமே வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு தேவையானதை சாதிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு வந்த முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.